அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகார பயனுள்ள தகவலை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தால் ஞாயிறு என்பது சூரியன். அப்போது இந்த ஞாயிறு என்பது சூரியன்னா இந்த உலகத்திலேயே இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வரக்கூடிய கிழமை தான் சூரியனுடைய நாள். இவங்க இந்த சூரியனுடைய நாளாக இருக்கிறனால பாருங்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு யார் ஒருவர் பிறந்தாலும் இந்த சூரியன் மற்றவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிப்பாங்க. மற்றவங்களுக்கு இவங்க திறமையெல்லாம் மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். ஏன் அப்படி? மெழுகுபத்தி மாதிரி அவங்களோட வாழ்க்கை. மெழுகுபத்தியை பற்ற வச்சிங்கன்னா மெழுகுபத்தி உருகிட்டே போகும், ஆனால் வெளிச்சம் மற்றவங்களுக்கு அடிச்சுட்டே இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியது தான் இந்த மெழுகுபத்தி. அதே போல் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் செய்வாங்க, நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க, நல்ல காரியங்களை பற்றி பண்ணுவாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அவங்க ஜெயமடைய வைப்பாங்க. எல்லாமே மற்றவங்களுக்கு தான் அது யூஸ். இவங்களுக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா பேரு புகழ் மாலை மரியாதை கிடைச்சா போதுன்ட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க பெரிய லெவலில் வரணும் அல்லவா அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தால். அதனால் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை ஒருவர் பிறந்தால் அவங்க தான் கண்டிப்பாக காலையில் காலையில் சூரிய உதயத்தை பார்த்து அவங்க சாமி கும்பிடணும். எதனால்? ஞாயிறு என்பது சூரியன். நீங்கள் அந்த கிழமையை வந்து பிறக்கும்போது இந்த பூமியில் அந்த சொத்தத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அப்போ சூரிய நமஸ்காரம் காலையில் பண்ண பண்ண உங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்த தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆகுமா. அப்போ கண்டிப்பாக இதை நம்ம செய்யணுமா என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த ஜாதகத்தில் ஒருத்தருடைய வாழ்க்கையில் பாருங்கள், ஞாயிறு என்பது சூரியன். இந்த சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேசந்தான். இந்த மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி நீசமாகி ஞாயிறு உச்சமாக இருப்பார். சனி நீசமாக இருப்பார் மேசராசியில், ஆனால் ஞாயிறு உச்சமாக இருப்பார், சூரியன் உச்சமாக இருப்பார். அப்போது அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு சனியே அங்கே நீசமாகுது. அதனால தான் விளக்கு போடக்கூடிய காலம் இந்த உலகத்துக்குள்ளே வந்ததுக்கு காரணமே அதுதான். மேசத்தில் சனி நீசம், ஆனால் சூரிய உச்சம். அப்போ கர்மாவை நான் குறைக்கணுன்னா நீ விளக்கு போட்டால் நான் கர்மா குறைஞ்சிக்கிறேன்னு மேசத்தில் கொண்டு போய் சனி பகவானை கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் தான் முன்னோர்கள் கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அப்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு யாராவது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் அப்பாவுக்கு பாத பூஜை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும், அவங்க காலை தொட்டு கும்பிடணும், அவங்க ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கணும். இதெல்லாம் தான் முன்னோர்கள் கொடுத்த சொத்து.
அந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனாக இருக்கிறனால எல்லா வீட்லேயுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றணும். ஏன்னா ஞாயிறு என்பது சூரியன், அந்த சூரியன் என்பது நெருப்பு. அந்த விளக்கு எப்பவுமே அணையாத ஜோதியாங்கூட விளக்கு ஒவ்வொரு வீட்டில் அந்த காலத்தில் ஏற்றி வச்சாங்க. எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் பாருங்கள், விளக்கெரியற வீட்டில் தீய சக்தி வரவே வராது. இனி போகிற காலத்தில் பாருங்கள், எல்லா வீட்லேயுமே ஒரு மண் விளக்கு எடுத்து அது வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும். ஏன்னா நெருப்பில் விளையாடக்கூடாது. அந்த நெருப்பில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கூண்டு மாதிரி இருந்து அதுக்குள்ளே ஒரு மண் விளக்கு வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ஒரு சின்னதாக ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா, கோவிலில் எப்படி கருவறையில் அகல் விளக்கு எரியுதோ அதுபோல் வீடும் ஒரு கோவில் தான். ஒரு சின்னதாக ஒரு கடவுளோட இடத்துல எரிஞ்சிட்டு இருந்தால், அதுக்கு ஒரு உயிரோட்டம் இருந்தால் எப்போவுமே நம்மளுக்கு அந்த தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வராது. அதைத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் ஒரு திருவிழா நடத்துனாங்கன்னா அந்த ஒரு பந்தம் பிடிச்சி அந்த நெருப்பை பற்ற வச்சு தலைக்கு மேலே காமிப்பாங்க. எதற்காக? அந்த காலத்தில் காடு கரையாக இருக்கும், நிறைய காடு கரையாக இருக்கும். இந்த காடு கரையாக இருக்கிற இடத்துகளில் ஒரு விழா நடத்தும் போது ஏதாவது தீய சக்திகள், மிருகங்கள் இது ஏதாவது ஒன்று வந்தால் நெருப்புக்கு தான் பயப்படும். அப்போ மிருகமே நெருப்புக்கு பயப்படுதுன்னா தீய சக்திகளும் நெருப்புக்கு தான் பயப்படும். அதனால தான் அந்த காலத்தில் அந்த நெருப்பை ஒரு விளக்கால் பற்ற வச்சாங்க. அது அணையாத ஜோதியாக உருவாக்குனது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அங்கே பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் அவர் பற்ற வச்ச அடுப்பு இன்றைக்கி அமையாமல் எரியுது. அவர் போட்ட விளக்கு அணையாமல் இருக்குது. அதுதான் அந்த சக்தி. இன்றைக்கி வரைக்கும் அந்த இடத்துல பாருங்கள், சாப்பாடு வாரவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிறாங்க. அன்னைக்கு அவர் உருவாக்குன ஒரு விதம் இன்றைக்கி வரைக்கும் அது நல்லாயிருக்கு. அப்போது நம்ம வீட்லேயுமே அதை பத்திரப்படுத்தி வச்சு ஒரு அணையாத விளக்குகள், ரெண்டாவது ஒரு தீபம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டு நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை எல்லாமே அந்த கோரிக்கை நம்ம அதில் வைக்கலாம். இதுக்கு தான் பூஜை ரூம் அந்த காலத்தில் ஏன் தனியாக வச்சாங்க அப்படின்னா, அங்கே பூஜை ரூமில் மட்டும் அந்த விளக்கை பாதுகாப்பாக எரியறதுக்காகத்தான். நம்ம கவனக்குறைவுனால நம்மளுக்கு நெருப்புனால ஒரு பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் இது சொல்லாமல் இருந்தது. அப்படி ஒரு வேளை இதை நீங்கள் பத்திரப்படுத்தி நல்ல விதமாக நீங்கள் இந்த தீபம் போட்டு வழிபாடு பண்ணுனா அந்த வீட்டில் தீய சக்தி வரவே வராது. இன்னமும் பாருங்கள், முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விழா நடத்தினாலோ திருவிழா நடத்தினாலோ வீட்டில் ஒரு புதுசாக வீடு கட்டினாலோ அவங்கள பெரியவங்களை யாராவது ஒருத்தர் வாழ்ந்து பொழைச்சவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க ஒரு குத்து விளக்கு ஏற்றுவாங்க. அது எதுக்கு ஏற்றுனாங்க அந்த நெருப்பை? அந்த நெருப்பை ஏற்றுறதுனால அந்த வெளிச்சம் அவர் வாழ்ந்தது போல் அந்த தீபத்திலேருந்து இனி இவங்க வாழணுங்கிறதுக்காகத்தான் நல்லா வாழ்ந்து பொழைச்சவங்களை கொண்டு வந்து அந்த திறப்பு விழாவில் முதல் முதல் அவங்க தீபம் ஏற்றுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
நீங்கள் பௌர்ணமிக்கு 12 மாதம் நல்லா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள வீட்டில் வீடு வாசல்லாம் வலித்து ஒரு கடையை நல்லா சுத்தப்படுத்தி நல்லா தொழில் ஓடிட்டு இருக்கிறதுல பௌர்ணமி என்னைக்கு ஒரு தீபம் போட சொல்லி பாருங்கள். அந்த வருஷம் பூரா அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் தான் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் நம்ம சூரிய உதயம் கண்டிப்பாக பார்க்கணும் அல்லவா? அது செவ்வாயோட வீடாகவும் வருது. செவ்வாய்னா யார்? மண். செவ்வாய்னா பூமி. செவ்வாய் வீட்டில் தான் அந்த காலத்தில் சூரியன் உச்சம். அப்போ செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மண்ணை தொட்டு கும்பிடணும். காலையில் எந்திரிச்சு இந்த பூமாதேவியை நம்ம மிதிச்சுட்டே நடக்கிறோம். பூமாதேவி கேட்குமா, என்னைய வந்து இவ்வளவு நாள் நான் உன்னை சுமக்கிறனே, என்னைக்காவது உன்னுடைய பிஸி ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு என்னை ஒரு நாள் நீ செப்பலெல்லாம் கழட்டி விட்டுட்டு நீ தொட்டு கும்பிட்டுருக்கிறியா அப்படின்னு பூமாதேவி நினைக்குமா. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பிறந்துக்கிறவங்க முக்கியமான சீரே அதுதான். அப்போ காலையில் நீங்கள் மொட்டை மாடியிலே இருந்தாலும் பரவாயில்ல, கீழே குமிஞ்சு ஒரு 3 முறை தொட்டு கும்பிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்தால் ஞாயிற்றுக்கிழமையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் 2 தொட்டு கும்பிட்டீங்க இல்லையா, அதுவே உங்களுக்கு ஒரு அசுர வளர்ச்சி கொடுத்துருமா. இதை ஒரு 3 செகண்ட் தொட்டு கும்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம சூரிய உதயம் பார்த்தே ஆகணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்துக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுங்க. அதனால தான் அந்த ஞாயிறு என்பது சூரியனாக இருக்கிறனால நாம் தூங்கி எந்திரிச்சாலே எந்திரிக்காட்டியும் அந்த காலையில் அந்த சூரிய ஒளி நம்மளுக்கு வந்துருங்களா. அதனால தான் நீங்கள் எல்லாமே மனசார எந்த ஊருக்கு போனீங்கனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு 2 தீபம் வாங்கி ஒரு நெய் விளக்கு ஏற்றி சாமிக்கு தீபம் போட்டே வாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கண்டிப்பாக விளக்கு போடணும். இப்படியெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அசுர வளர்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த புத்தகத்தில் 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். அது மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி அது நல்லா வளர்ந்துட்டுருக்குது. எல்லா மக்களுக்கும் அது வீட்டுக்கே டோர் டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்துடும். அதுபோக நம்ம சென்னையில் வடபழனியில் ஜோதிடம் அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து மக்களுக்கு நிறையா விஷயங்களை இந்த உலக நன்மைக்காக நிறையா ஆதிகால பரிகாரம் தினமும் புதிய சேனலில் காலையில் 6:50 தினமும் இந்த சேனலில் வருது. ஒரு ஆதிகால பரிகாரத்தை பற்றி ஒரு கண்டென்ட். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி ஒரு டைரியில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஓ, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தோமா, அப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம சூரிய உதயமா, அப்போ மண்ணை தொட்டு கும்பிடணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னு எழுதி வைங்க. அது ஒரு டிப்ஸு தானே. அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை சொல்லல. இந்த பிரபஞ்சத்தில் என்ன கிடைக்குதோ அதை எல்லாமே சேகரித்து வைங்க.
ஏன்னா அடுத்த தலைமுறைகள் தலைமுறைகள் தெரியும். இந்த குலதெய்வமே பாருங்கள், நல்லா சாமி கும்பிட்டுருப்பாங்க, அடுத்த தலைமுறைக்கு தெரியாது. நீங்கள் டைரி போட்டு குலதெய்வம் எந்த ஊரில் இருக்குது, எந்த அட்ரஸில் இருக்குது, என்ன பேர், ஊர், நாம் எங்கே பிறந்து வளர்ந்தோம், எல்லா விஷயத்தையும் டைரியில் ஃபுல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்த தலைமுறை எடுத்து பார்த்து அதே கோயிலில் போய் நீங்கள் போட்ட விளக்கை இவங்க ஜாயின் பண்ணி இவங்க நல்லா இருப்பாங்க. இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நிறைய அற்புதமான புண்ணிய காரியங்கள் இருக்குது. இதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறீங்கன்னு பாருங்கள். பரிசுத்தமாக வாழ்ந்து இந்த புண்ணிய பூமியில் புனிதமாக பிறந்து புனிதமாக வாழ்ந்துட்டு புனித ஆத்மாவாக இந்த உலகத்தில் நம்ம இருந்து வாழ்ந்து போகணும். அதுக்காகத்தான் இந்த ஆதிகால பரிகாரங்கள், இந்த பயனுள்ள தகவலை எல்லா மக்களும் தினந்தோறும் கேட்டுட்ருக்காங்க. வாழ்க்கையில் நீங்களும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து சுபமாரிமுத்து, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.